அயோத்தி ராமர் கோயில்ல முதல் நாளைக்கு பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்ட பொழுது தடுப்புகளை உடைத்து கொண்டு மக்கள் சென்ற காட்சி யாராலையும் மறக்க முடியாது. இதனால உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு இனி வருமானம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் என சொல்லப்படுது. இதுல அயோத்தி ராமர் கோயிலால உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு கிடைக்கக்கூடிய வரி வருமானங்கள், பொருளாதாரம், வர்த்தக லாபங்கள் இதையெல்லாம் குறித்து பல்வேறு ஆய்வுகள் தொடர்ந்து வெளிவர துவங்கி இருக்கு. இதுல முக்கியமா SBI research பிரிவில் செய்யப்பட்ட ஆய்வுல அயோத்தி ராமர் கோயில் மற்றும் அயோத்தி சுற்றுலாத்துறையின் வாயிலா 2024-25 ஆண்டுல மட்டும் உத்தரப்பிரதேச அரசுக்கு சுமார் 5000 கோடி ரூபாய் அளவிலான வரி வருவாய் கிடைக்கும் என அறிவித்திருக்கு. முக்கியமா அயோத்தி ராமர் கோயில் மற்றும் அயோத்தி சுற்றுலாத்துறையின் மூலமா உத்தரப்பிரதேச மாநிலத்தோட பொருளாதார மதிப்பு 4 லட்சம் கோடி ரூபாய் வரையில அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது என SBI research ஆய்வறிக்கை கூறியிருக்கு. சர்வதேச பங்குச்சந்தை ஆய்வு நிறுவனமான ஜெஃப்ரிஸ் அதோட அறிக்கையில பக்தர்களுடைய வருகை எண்ணிக்கையில அயோத்தி ராமர் கோயில் உலக அளவுல முன்னிலை வகிக்கும் என கூறியிருக்கு. அயோத்தி ராமர் கோயில்ல வருடத்திற்கு 5 கோடி பக்தர்கள் வருவாங்க என கூறியிருக்கு. அது மட்டுமல்லாம அயோத்தி உத்தரப்பிரதேச மாநிலத்தை தாண்டி இந்தியாவோட மிக முக்கியமான ஆன்மீக சுற்றுலா நகரா மாறும் எனவும் தெரிவித்திருக்கு. ஆந்திர பிரதேசத்துல உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு வருஷத்திற்கு 2.5 கோடி பக்தர்கள் வராங்க. இதன் மூலமா திருப்பதியில ஆண்டு வருமானமா 1200 கோடி ரூபாய் கிடைக்குது. இது போல வைஷ்ணவி தேவி கோயில்ல 80 லட்சம் பக்தர்கள் வராங்க. இதன் மூலமா 500 கோடி ரூபாய் வருவாயை அது வசூலித்திருக்கு. தாஜ்மஹாலை பார்க்க ஆண்டுக்கு 70 லட்சம் பேர் வராங்க. இதன் மூலமா 100 கோடி ரூபாய் கிடைக்குது. சர்வதேச அளவுல மெக்காவிற்கு வருடம் 2 கோடி பேர் வராங்க. இதன் மூலமா சவுதி அரேபியாவுக்கு $12 பில்லியன் வருமானம் கிடைக்குது. அதே போல வாட்டிகன் நகரத்துல 90 லட்சம் பக்தர்கள் வராங்க. இதன் மூலமா $315 மில்லியன் வருமானம் வருது. இதை தாண்டி இனி அயோத்தி ராமர் கோயில் வருவாயும் மிக அதிக அளவுல பெருகும் என சொல்லப்படுது. ஒரு வருடம் முடியும் பொழுது ராமர் கோயில் எந்த அளவிற்கு வருமானத்தையும் பக்தர்களையும் ஈர்க்குது அப்படிங்கிறது தெரிய வரும் என சொல்றாங்க. அயோத்தி ராமர் கோயில் வாயிலாவும் இந்த கோயிலை சார்ந்தும் வருடம் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் நடைபெறும் என சொல்லப்படுது.